வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். செய்யும் தொழிலே தெய்வம். வாழ்க்கை என்னும் பெரும் பயணத்தில் நாம் எத்தனையோ உறவுகளை தேடி ஓடுகிறோம். நம்மைச் சுற்றி ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் இன்பத்தில் பங்கெடுத்து கொள்ளும் கூட்டம் துன்பத்தில் கை கொடுக்குமா என்பது கேள்விக்குறியே. ஆனால் ஒரு மனிதனின் பசியையும் மானத்தையும் காப்பது அவன் செய்யும் தொழிலும் அதற்காக அவன் பயன்படுத்தும் கருவிகளும் தான். துணி துவைக்கும் தொழிலை செய்பவனுக்கு அந்த வேலையில் அவனோடு சுமை சுமக்கும் ஒரு கழுதைதான் உற்ற தோழன். அது வெறும் மிருகமல்ல, அவன் வாழ்வாதாரத்தை தாங்கி நிற்கும் தூண். அதுபோலவே அழகு கலை நிபுணருக்கு அவர் கையில் இருக்கும் ஒரு சிறிய கத்திதான் வாழ்வளிக்கும் தெய்வம். உலகமே அவரை ஒதுக்கி வைத்தாலும் அந்த சிறிய கருவிதான் அவருக்கு கௌரவத்தையும் உணவையும் வழங்குகிறது. இரத்த பந்தங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் பலராக இருக்கலாம். ஆனால் முதுமை காலத்திலோ அல்லது இக்கட்டான சூழலிலோ நம்மிடம் ஏதேனும் பொருள் இருந்தால் மட்டுமே நம்மை தேடி வரும் உறவுகள் உண்டு. எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் உழைப்பை மட்டும் நம்பி நம்மை தாங்கி பிடிப்பது நாம் கற்ற கலைதான். உன்னிடம் இருந்தால் வாங்கிக் கொள்ளும் உறவுகளை விட உனக்கு தரும் உன் உழைப்பும் தொழிலும் என்றும் உன்னை கைவிடாது. பெற்ற பிள்ளைகளே பிரிந்து சென்றாலும் கைபிடித்த கலை உன்னை கடைசி வரை வாழ வைக்கும். எனவே செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுவதும் அதற்கு துணை நிற்கும் கருவிகளை உயிராக நேசிப்பதும் தான் ஒரு மனிதன் அடையும் உண்மையான வெற்றி. நன்றி, வணக்கம்.